தம்பி என்ன வேணும்?
ஆ, என்னது எடுக்க? ஆ ஆ என்ன இது எவ்வளோ ரூபாண்ணே?
அதில் தான் போட்டிருக்குமாப்பா பாரு.
ஆ, சரிண்ணே. அப்போ ஆ, இதை இதையும் தந்துருங்க நம்மளுக்கு, சரிங்களா? மொத்தம் எத்தனை ரூபா சொல்லுங்க முத.
ஒரு ஒரு முந்நூறுரூவா தண்டு போ.
முந்நூறா?
அடங்கொம்மால.
சரிண்ணே, கணக்கில் வச்சுடுங்க, நான் வாரேன்.
நின்று நின்று யார் நீ ஒன்னி எப்படி கணக்கில் வைக்க முடியும்?
என்னண்ணே, என்ன தெரியலையோ? நான் தானே இங்க சிசிடிவி மாட்ட வந்தேன்.
தம்பி, இங்க நம்ம கடையில் சிசிடிவி கேமராவே கிடையாது. இது எப்படி ஒண்ணு எனக்கு தெரியும்?
சரிண்ணே, அப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வாங்கண்ணே.
A few minutes later.
ஆ தம்பி, இந்தா தண்ணி.
ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல. ஆ.